ஆட்டுக்குட்டியை தூக்கிய டி.ஆர்.பி.ராஜா, பதிலுக்கு சரக்கு பாட்டிலை தூக்கி சம்பவம் செய்த திருச்சி சூர்யா. இந்த அவமானம் தேவைதானா? சமீபத்தில் கோவையில் திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்த அமைச்சர் டி.ஆர்.பி.ராஜா கோவை தெப்பக்குளம் பகுதியில் ஆட்டுக்குட்டியை தூக்கி பாஜக தலைவர் அண்ணாமலையை விமர்சனம் செய்திருந்தார். எந்த இடத்தில் ஆட்டுக்குட்டியை தூக்கி டி.ஆர்.பி.ராஜா பிரச்சாரம் செய்தாரோ அதே கோவை தெப்பக்குளம் பகுதியில் திறந்த வேனில் பிரச்சாரம் செய்த திருச்சி சூர்யா இனி அமைச்சர் டி.ஆர்.பி.ராஜா வாயே திறக்க முடியாதபடி தரமான சம்பவம் செய்துள்ளார். திறந்த வேனில் பிரச்சாரம் செய்த திருச்சி சூர்யா அங்கே பெரும் கூட்டமாக கூடியிருந்த மக்கள் மத்தியில் குவார்ட்டர் சரக்கு பாட்டிலை தூக்கி காண்பித்து எங்க தலைவரை விமர்சனம் செய்த டி.ஆர்.பி.ராஜாவுக்கு இருக்கும் ஒரே தகுதி இதுதான் என சரக்கு பாட்டிலை தூக்கி காண்பித்து சாராய கம்பெனி வைத்திருக்கும் டி.ஆர்.பி.ராஜா தயாரிக்கும் குவார்ட்டர் சரக்கு விலை 60 ரூபாய் தான். ஆனால் அதிகபட்சம் 200 ரூபாய் வரை இந்த குவார்ட்டரை விற்கிறார்கள். புகையிலையை ஊற வைத்துதான் இந்த சரக்கை தயாரிக்கிறார்கள். இந்த சரக்கை வாங்கி குடித்துவிட்டு ஒரு வருடத்திற்கு மேல் உயிர் வாழ்ந்து விட்டால் அமைச்சர் டி.ஆர்.பி.ராஜா உங்களுக்கு 1 லட்சம் கொடுப்பார். இது டி.ஆர்.பி.ராஜா கேரண்டி என திருச்சி சூர்யா பேசிய போது அங்கிருந்த மக்கள் மத்தியில் ஒரே சிரிப்பலையை பார்க்க முடிந்தது. மேலும் டி.ஆர்.பி.ராஜா வரும் விலை உயர்ந்த கார் அனைத்தும் அவருடைய சாராய கம்பெனி பெயரில் பதிவு செய்யப்பட்ட கார்தான் என பேசிய திருச்சி சூர்யா, மேலும் அரசாங்க அனுமதியுடன் சாராயம் காய்ச்சுவதுதான் டி.ஆர்.பி.ராஜாவோட தகுதி, நீயெல்லாம் எங்க மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தகுதியை பற்றி பேசலாமா என திருச்சி சூர்யா திறந்த வேனில் குவார்ட்டர் சரக்கு பாட்டிலை தூக்கி பிரச்சாரம் செய்தது அந்த பகுதி மக்களை வெகுவாக கவர்ந்தது. இது மாதிரி பதிலடி கொடுத்தாதான் டி.ஆர்.பி.ராஜா போன்றவர்கள் வாயே திறக்க மாட்டார்கள் என திருச்சி சூர்யா பிரச்சாரத்தில் கலந்து கொண்ட மக்கள் கருத்து தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
எங்க தலைவரை கிண்டல் பண்ணி ஆட்டுக்குட்டி தூக்கிட்டு போற அளவுக்கு தகுதி இருக்குதா டி.ஆர்.பி.ராஜாக்குன்னு திரும்பி பார்த்தா அவருடைய தகுதி என்ன அப்படின்னு பாக்குறப்ப வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த பாருங்க, இதுதான் அவருடைய தகுதி, இதுதான் அவருடைய தகுதி. சரக்கு பாட்டிலுடைய உற்பத்தியாளர் அவர், சாராய ஆலை வைத்திருக்கிறார். கோல்டன் ரெட் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்தின் பெயர். என்னங்க தப்பு? அரசாங்கத்தோட அனுமதியோட தானே நடத்துறாரு. அவர் என்ன இல்லீகலா சாராயம் காய்ச்சுறாரா? காலி நாட்டில இல்லீகலா சாராயம் காய்ச்சுவதற்கும் அனுமதி உண்டு, அதுவும் தப்பு கிடையாது. ஆனால் கம்பெனி வச்சிருக்கிறதுல இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர்கள் தயாரிக்கக்கூடிய இந்த சரக்கு மட்டும் 60 ரூபாய் 70 ரூபாய் தான் ஒரு குவார்டர். அதிகபட்ச ஒரு குவார்டரின் விலை 200 230 வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு பெரிய கேன் மாதிரி இருக்கும், அது உள்ளார தண்ணியில ஹார்ன்ஸ் இருக்குல்ல, இந்த எல்லா விஷயங்க வச்சுட்டு திரிவாங்க. ஹார்ன்ஸ நாள் கணக்குல ஊற வச்சு அந்த தண்ணியை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறதா அந்த சரக்கு.
உண்மையிலே அதோட மேனுபேக்சரிங் டெக்னிக் அவ்வளவுதான், இதுல வேற எதுவுமே கிடையாது. வெறும் எம்ஆர்பி இருக்கு, எத்தனை பர்சன்டேஜ் ஆல்கஹால்னு இருக்கும், கம்பெனி பேர் இருக்கும், அவ்வளவுதான். அந்த அவனுக்கு தேவை பர்சன்டேஜ் ஆஃப் ஆல்கஹால் கரெக்டா இருக்கான்னா அதுக்கு ஏத்த அளவுக்கு ஆன்ச ஊற போட்டுறான். 60 ரூபாய் 70 ரூபாய் இதெல்லாம் குடிச்சானா ஒரு வருஷத்தை போய் சேரலன்னா என் கேரண்டி, மோடிகா கேரண்டி மாதிரி டி.ஆர்.பி.ராஜா கேரண்டி. இதை குடிச்சிட்டு ஒரு வருஷத்துக்கு மேல வாழ்ந்தீங்கன்னா அமைச்சர் டி.ஆர்.பி.ராஜா உங்களுக்கு குடும்பத்துக்கு ஒரு ஒருத்தருக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுப்பாரு. அந்த அளவுக்கு தரமான சரக்கு. நீ எல்லாம் நாளைக்கு ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு திரியலாமா? டாஸ்மாக்ல 40% வருமானத்தை ஈட்டுவது கோல்டன் வெல்த். ஒரு அரசாங்கத்தை நம்ம எவ்வளவு கேவலமா திட்டுறோம். மக்களை குடிக்க வச்சு மக்கள் குடிக்கிற காசை வச்சுக்கிட்டு நீ ஆட்சி நடத்துறியா, நீ எல்லாம் ஆட்சியாளரான்னு கேக்குறோமே. அதே மக்கள் குடிக்கிற பணத்துல நாளைக்கு இங்க கோயம்புத்தூர்ல எத்தனை பேர் டி.ஆர்.பி.ராஜா உங்க ஏரியாவுக்கு வந்திருக்காரு, நல்லா கவனிச்சு பாருங்க. அவர் வர கார் எல்லாமே 2 கோடி 3 கோடி. ஒருவேளை வந்தாருன்னா பாருங்க, ஏன்னா கண்டிப்பா 2 கோடி 3 கோடி தான் ஒரு காரு. நிறைய பேர்கிட்ட இன்னைக்கு இந்த கார் ஆப் இருக்குது. அதுல நம்பர் போட்டீங்கன்னா அந்த கார் என்ன நிறுவனம் பேர்ல இருக்கு, யார் பேர்ல இருக்குன்னு வரும். அந்த காரோட நம்பரை நீங்க ஆப்ல போட்டு பாருங்க, அது எல்லாமே கோல்டன் வெஸ்ட் கம்பெனி பேர்ல தான் இருக்கும். நீ வாழ்றது பூராமே அந்த சாராய கம்பெனினால. முன்னாடி காலத்துல இங்க சரக்கு கிடையாதுன்னு கள்ள சாராயம் காய்ச்சுவான். கள்ள சாராயம் காய்ச்சுறவங்க கண்ணாமண்ணான்னு பணம் இருக்கும். கிராமத்துல நாளைக்கு போய் என்ன அவன் பயங்கரமா வெள்ளையும் சொல்லியமா இருக்கிறான், பெரிய காரணம் அவன் சாராயம் காய்ச்சுறான், நீங்க வேற அப்படிங்குவான். இப்ப இவங்க மட்டும் என்ன பண்றாங்க, அரசாங்க அனுமதியோட சாராயம் காய்ச்சுறான். வேற என்ன ஒரு புதுமையா பண்ணிட்டாரு? அவங்க காய்ச்சறான்னா நாளைக்கு கேவலமா இருக்குது, இவன் ஃபேக்டரி வச்சிருக்கிறானா பெருமையா இருக்குதா? கிடையவே கிடையாது. உன் தகுதி இதுதான். மக்களை சாமானிய மக்களை அத்தியாவசிய சம்பளத்துக்கு தினசரி சம்பளத்துக்கு போறவங்களை குடிக்க வச்சு.